வானவர் மீக்காயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன? மழை பொழியச் செய்வது. வானவர் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன? உலக முடிவில் சூர் ஊதுதல். வானவர் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன? உயிர்களை கைப்பற்றுவது. நன்மை தீமை செயல்களை பதிவு செய்யும் மலக்குகள் யார்? ரகீப் அதீத் என்னும் கிராமன் காத்திபீன் ஆவார்கள். கபூரில் கேள்வி கணக்கு கேட்கும் மலக்குகள் யார்? முன்கர் நக்கீர் என்னும் மலக்குகள் ஆவார்கள். சுவனத்தின் அதிகாரியான மலக்கு யார்? ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். நரகத்தின் அதிகாரியான மலக்கு யார்? மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.